ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் நியூ அரைவல்ஸ் தான். எல்லாமே இப்போ புதுசாக பார்சல் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நான் 2 நாள் முன்னாடி லைவில் சொல்லியிருந்தேன், பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட்ஸ் நிறையா வருதுன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சின்ன பார்சல் மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இன்றைக்கி நம்ம வந்து லைவில் பார்க்கலாம், ஓகேங்களா? பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய பிரேஸ்லெட், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரேஸ்லெட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக்கு நெக்லஸ்ஸு, டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட்ஸ் எல்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு மேடம். நிறையா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸும் வாட்ச் பண்ணுங்கள், எது பிடிச்சிருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாம் இப்போ சுட சுட ஓப்பன் பண்ண பீசஸ் எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட்டு. நான் உங்களுக்கு வந்து வியூ கிளியராக தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பேக்ரவுண்ட் வச்சுருக்கேன், வியூ நல்லா தெரியணுன்ட்டு. Hemalatha madam hi madam hi. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட் வியா பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வியா பண்ணுறதுக்கு 2-3 ஆப்ஷன் நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒன்லி பென்டென்ட் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க பென்டென்ட் அண்ட் இயரிங் செட்டாக தான் வரும், அப்படி வாங்கிக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இது வியா பண்ணுறதுக்கு 2-3 ஆப்ஷன் காமிக்கிறேன், அதோட செட்டாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த பெண்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹஸ்லியில் வியா பண்ணலாம். நீங்கள் கோல்டு செயின் ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னா செயின்ஸில் வியா பண்ணலாம். ஒரு 18-20 இன்ச்சஸ் செயின்லாம் வச்சுருக்கிறீங்க கோல்டில் அப்படின்னா அதில் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்ச் பண்ணி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங் இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரிங் செட்டாக வந்துடும். பென்டென்ட் வித் இயரிங் செட்டாக தான் வரும், பென்டென்ட் மட்டும் இயரிங் மட்டும்லாம் வராது. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஹஸ்லியில் டியூவல் டோன் இதுக்கு நல்லாவே செட் ஆகும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி டியூவல் டோன் ஹஸ்லீஸ் எடுத்துட்டிங்கன்னா இதில் இந்த மாதிரி டைமண்ட் ஃபினிஷிங் போட்டு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இந்த மாதிரி இருக்கும் வியா பண்ணி போடுறதுக்கு. இது வந்து ஒரு டியூவல் டோனு. இதில் வந்து நீங்கள் நிறைய different different type of pendants நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். இதில் ஒரு 3 ஹஸ்லியே ட்விஸ்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. இது வந்து பிராண்டட் தான், ரொம்ப நாளைக்கு நீங்கள் லைஃப்பும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது பென்டென்ட் நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ் ஹூக் வந்துடும். இதில் இந்த மாதிரி பென்டென்ட்டை நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லை பீட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பீட்ஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் மேடம். சீசட்லாம் நிறைய சீசட் வந்திருக்கு, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து தொடர்ந்து லைவ் பாருங்கள், அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும் எல்லாமே. இந்த மாதிரி இருக்கும் ஹஸ்லியோடு சேர்த்து வியா பண்ணும்போது. இந்த பென்டென்ட் அண்ட் இயரிங் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கோங்க. பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 820, 820 ரூபா வருது, 820 ருபீஸ். இதுவே நீங்கள் ஹஸ்லியோட சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ஹஸ்லியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் வருது. இது 3 பஞ்ச் இருக்கும் இந்த ஹஸ்லியில். சில்வர் பாலிஷும் இருக்கும், கோல்ட் பாலிஷும் இருக்கும். இந்த மாதிரி ஹஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக மேட்ச் ஆகும். ஆக்சுவலி டியூயல் டோனில் இந்த மாதிரி டைமண்ட் ஃபினிஷிங் பென்டென்ட் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹஸ்லியோட ப்ரைஸு 850 ப்ளஸ் உங்களுக்கு வந்து பென்டென்ட்டோட ப்ரைஸும் சேர்த்து 1500 ருபீஸ்க்கு டோட்டலாக கிடைக்கும். செட்டாக எடுக்கிறீங்கன்னா 1500க்கு மேக் பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. பென்டென்ட் இயரிங்ஸ் இந்த ஹஸ்லியோட சேர்த்தி 1500 ருபீஸ் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்பிளேல காட்டுறேன், அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஹஸ்லியோட வியர் பண்ணுறதுக்கு இந்த pendant set. Pendant with earring மட்டும் எடுக்கிறீங்கன்னா 820, ஹஸ்லியோட செட்டாக அப்படியே எடுத்துக்கிறீங்கன்னா 1500 ருபீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பென்டென்ட் மேடம், ரொம்ப அழகாக இருக்குது இந்த பென்டென்ட்டு. பென்டென்ட் காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பென்டென்ட் இந்த பென்டென்ட், அவ்வளோ ஒரு அழகு இது. டிசைனர் சாரீஸ், அதுவும் இந்த பீச் கலரில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு இந்த பென்டென்ட்டை மேட்ச் பண்ணி வியா பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த piece. One second, one second madam.
நான் இப்போ ஒரு டியூவல் டோன் ஹஸ்லி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஹஸ்லியில் இதை ஆட் பண்ணி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பென்டென்ட் இது. இந்த பென்டென்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 1200 ருபீஸ், 1200 ரூபா வரும் ப்ரைஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் அப்படியே டைமண்ட் ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரியான ஒரு பென்டென்ட் செட் 1200. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பென்டென்ட் இது பீட்ஸில் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் பீட்ஸில் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பெண்டன்ட் செட்டோட ப்ரைஸு 1200 வருது. பீச் கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்ச் பண்ணி வியர் பண்ணலாம். ஹஸ்லியில் போட்டு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹஸ்லியில் வியர் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பீட்ஸில் கஸ்டமைஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். 1200 இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸ் சொல்கிறேன். ஹஸ்லியோட ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஹஸ்லி உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும்னா எடுத்துக்கலாம். 1200 இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பென்டென்ட் இது. சூப்பராக இருக்கும் இந்த பீஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட்டு. பீட்ஸ் போடுறவங்க, பீட்ஸ் கஸ்டமைசேஷன் போடுறவங்க, இல்லை காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், இந்த மாதிரி சாரீஸ்க்கு, சுடிதார்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போடுற மாதிரி சூப்பரான ஃபேன்சியான ஒரு பிரேஸ்லெட். இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு சேல் ஆயிரும் மேடம். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறைய எல்லாம் லிமிட்டட் பீசஸ் தான். பீட்ஸில் இந்த மாதிரி வந்து பிரேஸ்லெட் மேக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரியல் ஸ்டோன்ஸ் தான், கட்டிங் இருக்கும். ரியல் ஸ்டோன்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், லுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பீஸ் வியர் பண்ணுறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் மட்டும்தான் இந்த பீஸோட ப்ரைஸ். 250 இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸு. ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 மட்டும்தான் இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ். ஒன்லி 250.
ஒன்லி 3 பீசஸ் தான் இதில் இருக்குது இந்த 250 ருபீஸ் பிரேஸ்லெட்டில். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 3 பீஸ் தான் இருக்குது இதில். 250 தான் வருது. யாருக்கு வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ். யார் ஃபஸ்ட் வரீங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதில் கலர் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் வேரியேஷனில் ஒரு பீஸ் இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வேரியேஷன் கலர் பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. 250 250. இதில் இருக்கிறதெல்லாம் ரியல் ஸ்டோன்ஸ் தான். உங்களுக்கு ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சுடிதார்ஸ் எல்லாம் போடும்போது போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 250 மட்டும்தான் வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் தான் இருக்குது உங்களுக்கு. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க யாராவது எனக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. வீடியோ வந்து கிளியராக தெரியுதுங்களா? வீடியோ கிளாரிட்டி கிளியராக இருக்கா? நான் காமிக்கிறது வந்து தெளிவாக தெரியுதான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். யாராவது இருக்கிறவங்க கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான பெண்டன் செட் மேடம், ரொம்ப அழகாக இருக்குது. சி அப்படியே டைமண்ட் பென்டென்ட் மாதிரியே இருக்கும் மேடம். கோல்டில் ஷார்ட் செயின் வச்சுருக்கிறீங்கன்னா இந்த பென்டென்ட் எல்லாம் வாங்கி போடலாம் மேடம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பென்டென்ட்டு. நான் வந்து உங்களுக்கு இதுக்கு வந்து ஒரு ஷார்ட் செயினில் ஆட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கின்னு பார்த்து கனெக்ட் கம்மியாக இருக்கா என்னன்னு தெரியல. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நான் வேணால் ஒரு வீடியோ போடுறேன் நான் கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஒரு செயின் இல்லை, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு, டெய்லி போடுறதுக்கெல்லாம் சூப்பரான பென்டென்ட்டு. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி பென்டென்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது டக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆச்சு. ஆக்சுவலி இந்த மாதிரி ஷார்ட் செயினில் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே டைமண்ட் மாதிரியே இருக்கும் இந்த பீஸு. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பென்டன் செட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்டென்ட்டோடு சேர்த்து ஒரு இயரிங்ஸ் வரும். இந்த மாதிரி ஒரு குட்டி டைமண்ட் ஃபினிஷிங் இயரிங்ஸு.
நிறைய பேர் ரீசெண்டாக கூட ஒரு மேம் வந்து வாங்கியிருந்தாங்க. இது இந்த மாதிரி ஸ்டட்டில் கீழே ஜிம்கா தொங்க விடுறதுக்கு கேட்டிருந்தாங்க. அவங்க பார்த்துட்ருக்கீங்கன்னா இது கூட உங்களுக்கு செட் ஆகும். ஆக்சுவலி இந்த மாதிரி ஸ்டட் மாதிரி போட்டுட்டு கீழே பிளெயின் கோல்டு ஜிம்காலாம் போட்டு நீங்கள் செட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பென்டென்ட் ப்ளஸ் இயரிங்கோட சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. பென்டென்ட் அண்ட் இயரிங்கோடு சேர்த்து 600 ருபீஸ் வருது. இது கூட இந்த செயின் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 900 வரும். செயினோட ப்ரைஸு 300, 300 ரூபாய் இந்த செயினோட ப்ரைஸு. ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ட் செயினில் ஆட் பண்ணி வியர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லான பீஸு. இந்த பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட ப்ரைஸ் 600, செயினோட சேர்த்து எடுக்கிறீங்கன்னா 900 வருது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பென்டென்ட்டில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நிறைய பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு. அதை விட இது சூப்பராக இருக்குது மேடம். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அப்படியே டைமண்ட் பெண்டன்ட் தான் மேடம் இதெல்லாம். Single piece only. இந்த பீஸ் வந்து சிங்கிள் பீஸ் ஒன்லி. எனக்கே சிங்கிள் பீஸ் தான் வந்திருக்கு இந்த பீஸ். Only single piece. யாருக்கு வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பீஸு அப்படியே டைமண்ட் மாதிரி தான் இருக்கும். டைமண்டில் ஒரு பென்டென்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். டிட்டோ டைமண்ட் இது. ஃபுல்லாக ஸ்வராஸ்கி ஸ்டோனில் மேக் பண்ண பென்டென்ட்டு. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து 20 இன்ச்சஸ் செயினில் போடுறத விட 18 இன்ச்சஸ் இல்லைன்னா 20 அந்த மாதிரி இன்ச்சஸில் போடுங்க, சரிங்களா? அப்போ தான் பார்க்குறதுக்கு பார்வையாக தெரியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது ஹஸ்லியில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ரெகுலர் மாடல் மாதிரி நீங்கள் செயினில் போடுறத விட இந்த மாதிரி ஹஸ்லியில் போடுங்க. நான் இப்போ டியூவல் டோன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி சிங்கிள் டோன் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஹஸ்லி. இது வந்து ஒரு ட்விஸ்டட் செயின் மாதிரியே இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். இது ஹஸ்லி. ரெகுலராக செயின் போடுறத விட கொஞ்சம் ஃபேன்சியாக போடணுன்னா இந்த மாதிரி போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ணி பார்க்குறதுக்கு. பின்னாடி உங்களுக்கு ஃபிஷ் ஹூக் வந்துடும். இந்த மாதிரி லென்த் நல்லா ஒரு 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். அப்படியே டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஹஸ்லியோட ப்ரைஸ் 600 வருது. இந்த பென்டென்ட் இதுக்கும் மேட்சிங் இயரிங்ஸ் வந்துடும்.
இயரிங்ஸும் சூப்பரான இயரிங்ஸ். சி, அவ்வளோ அழகான பீஸ் இது. வித் இயரிங்ஸோட வருது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட ப்ரைஸ் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. 750 rupees pendant and இயரிங்கோட price. Pendant with இயரிங்கோட சேர்த்து 750. ஹஸ்லி எடுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா 600 வரும். ஓகேங்களா? ஹஸ்லியோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா 600 வரும் ஹஸ்லியோட ப்ரைஸு. ஒன்லி பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட ப்ரைஸு 750 ருபீஸ். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பென்டென்ட்டில் குவான்டிட்டி வரல, ஒரே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 750 இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸு. ஹஸ்லியோடு சேர்த்து எடுக்கும்போது 600 ஆட் ஆகும். பார்த்தீங்கன்னா 1350 ஹஸ்லியோட செட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா. இந்த ஹஸ்லி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செயினோட போடணுன்னா செயினோட கூட எடுத்துக்கோங்க. நான் இப்போ காமிச்ச செயினோட. பட் இந்த மாதிரி ஹஸ்லியோட போட்டிங்கன்னா வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்டிக் பென்டென்ட்டு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆன்டிக் பென்டென்ட் செட்டு. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சரி. இது வந்து விநாயகர் இருக்கிற மாதிரியான ஒரு பென்டென்ட் இது. இது செயின்ஸில் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். செயின் நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஒன்லி பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் பென்டென்ட் அண்ட் இயரிங்கோட சேர்த்து. இயரிங்ஸ் இந்த மாதிரி இயரிங்ஸ் வர்றதுக்கு 1500 வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டட்டு கீழே வந்து இப்போ விநாயகர் வந்து ஹேங்கிங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன மாதிரி செயின் போடுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நான் ஷார்ட்ஸில் செயினோட அட்டாச் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு இதுக்கான ஒரு செயின் வந்து உள்ளே இருக்குது, நான் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 1000 1500 pendant and இயரிங்கோட சேர்த்து. நெக்ஸ்ட் கலெக்ஷன். இதெல்லாம் இப்போ தான் நானே ஸ்டாக்கே ஓப்பன் பண்ணுறேன் மேடம். ஒன்று ஒன்றும் அழகழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பெண்டன்ட் செட் பாருங்கள். இது ரேட் நல்லா கம்மியான ரேட்டில் வருது. இதுக்கும் செயின்ஸில் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கெம்பு பென்டென்ட்டு. இது நீங்கள் வந்து ஷார்ட் செயினில் போட்டு போட்டாலும் அழகாக இருக்கும். ஒரு 24 இன்ச்சஸ் செயினில் போட்டு போட்டிங்கனாலுமே அழகாக இருக்கும் இந்த பீஸு. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இது வந்து க்ரீனு, இதுவும் ஒரு மல்டி காம்பினேஷன் தான். ரெண்டுமே மல்டி காம்பினேஷன் தான் இருக்குது. நான் காமிக்கிறேன். ரெட் க்ரீன் இருக்குது அண்ட் ஆல்சோ இது பாருங்கள் ரெட்டு இருக்குது. ரெண்டுத்துக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டட் வந்துடும். பேக் சைடு சென்டர் ஹூக் தான். இது நீங்கள் ஆட் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். ஏதாவது பீட்ஸில் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.